வணக்கம், நான் Krishnaraaj. தமிழ்ல நிறைய வார்த்தைகள், ரொம்ப அழகான அர்த்தமுள்ள வார்த்தைகள் இன்னைக்கு ஒரு கெட்ட வார்த்தையா ஒரு தவறான புரிதலோட கையாளப்படுது. நிறைய வார்த்தைகள் நம்ம அந்த மாதிரி பேசியிருக்கோம் நம்ம சேனல்ல. நம்ம அறிவியல் சார்ந்த பதிவுகள், அப்புறம் ரொம்ப யூனிக்கா இருக்கக்கூடிய வித்தியாசமான விஷயங்களை பேசுறோம். அந்த அடிப்படையில தமிழ் இலக்கியங்கள்லயும் அப்பப்போ சில விஷயங்கள் பேசுறோம். அந்த கிளா அந்த வகைப்படுத்துதல்ல இன்னைக்கு ஒரு ஒரு வீடியோ பண்ணலாம் அப்படின்னு தோணுச்சு. நம்ம ஏற்கனவே பூச்சாண்டி அப்படிங்கிற ஒரு வார்த்தைக்கான அர்த்தம், அது ஒரு வீடியோ ஒரு கோவில் பேக்ட்ராப்ல நம்ம பண்ணியிருந்தோம். அந்த மாதிரி தற்குறி அப்படின்னு ஒரு வார்த்தை, படிக்காத தற்குறி அப்படிங்கிற, அதாவது இல்லிட்ரேட், படிக்காத பாமரன் அப்படிங்கிற ஒரு நபரை குறிக்கிறதுக்கான ஒரு வார்த்தையா அந்த தற்குறி அப்படிங்கிற வார்த்தை இருக்கு. திட்டுற வார்த்தையா, இல்ல ரொம்ப சோம்பேறித்தனமா, இல்ல ஒரு ரொம்ப இர்ரெஸ்பான்சிபிளா, ஒரு பொறுப்பின்மையோட இருக்கக்கூடிய ஒரு நபர், இவங்களையெல்லாம் தற்கூரி அந்த மாதிரி பேசுறாங்க. இந்த வார்த்தை எங்க இருந்து வந்தது, இதனுடைய வேர்ச்சொல் என்ன, இல்லை இதனுடைய அர்த்தம் என்ன அப்படின்னு பார்க்கும்போது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருந்தது. அந்த காலத்துல, சங்க காலத்துலயான்னு சொல்ல முடியல, மன்னர்கள் காலத்துல ஒரு ஒரு தோராயமா நம்ம ஒரு ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடின்னு வச்சுக்கோமே, ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடி ஒரு சோழர்கள் காலத்துலன்னு வச்சுக்கோங்க. அப்போ வந்து இந்த பத்திரங்கள்லாம் எழுதுவாங்க இல்லையா? இப்ப நாம இன்னைக்கு வந்து ரெஜிஸ்டர் ஆஃபீஸ்ல போய் நம்ம பத்திரப்பதிவுலாம் பண்றோம். அந்த மாதிரி அப்போ பத்திரப்பதிவு அப்படிங்கிறது எழுதுறது தான், இந்த பார்த்து எழுதக்கூடிய அந்த விஷயங்கள் இருந்திருக்கு. அப்போ படிப்பறிவு இல்லாதவங்க, கல்வி அறிவு இல்லாதவங்க தன்னுடைய, இப்ப நம்ம கை நாட்டு வைக்கிறோம் இல்லையா, அந்த மாதிரி தம் இம்ப்ரெஷன், அந்த மாதிரி தன்னுடைய குறியை வைக்கிறது. தன்னுடைய குறி அப்படிங்கிறது தம் இம்ப்ரெஷன் தான். ஸோ தன்னுடைய குறியை வைக்கிறது தான் தற்குறி அப்படின்னு சொல்றாங்க. இது படிப்போட சம்பந்தப்பட்டது. எதனால அப்படின்னா, படிப்பறிவு இல்லாதவங்க இதை செய்யறாங்க. ஒரு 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 படிப்பறிவு இல்லாத ஒருத்தர் வந்து ஒரு வீட்டை இன்னொருத்தருக்கு எழுதி கொடுக்குறாரு அப்படிங்கும்போது அவரால் அவருடைய கையொப்பத்தை போட முடியாது, சிக்னேச்சரை போட முடியாது, அவருக்கு தெரியாது. இன்னைக்கும் அப்படிதானே இருக்கு, படிக்காதவங்க கை நாட்டு தானே வைக்கிறாங்க. ஸோ அந்த கை நாட்டுங்கிறது தான் தற்குறி அப்படிங்கிற ஒரு தூய தமிழ் வார்த்தையா இருக்கு. அதை வந்து என்னமோ ஒரு பெரிய கெட்ட வார்த்தை மாதிரியும், ஒரு தப்பான ஒரு விஷயம் மாதிரியும், ஒரு பொறுப்பில்லாத ஆளுங்களுக்கு பயன்படுத்தக்கூடிய படிக்காத தற்குறி, படிக்காத தற்குறி. தற்குறி அப்படிங்கிறது தன்னுடைய குறி, self identification or own self அப்படின்னு நம்ம சொல்லலாம். இது ஒரு புது விஷயமாவும், யா கொஞ்சம் யோசிச்சு பார்த்தாலே நமக்கே இது புரியும், தற்குறி அப்படிங்கிறது இதுவாக தான் இருக்குங்கிறது நமக்கு புரியும். இருந்தாலும் ஒரு ஒரு அதிகம் பேருக்கு, வெகுஜன மக்களுக்கு இதை சென்றடையணுங்கிறதுக்காக நான் நம்ம சேனல்ல இதை பகிர்ந்துக்கிறேன். நன்றி ஆராய்ச்சியாளர், தமிழ் ஆய்வாளர், தமிழ் இலக்கியவாதி, எழுத்தாளர் திரு மன்னர் மன்னன் அவர்கள். அவங்களுடைய காணொலியில தான் இதை நான் பார்த்தேன். அதை தான் நான் நம்ம கம்யூனிட்டியில ஷேர் பண்ணிக்கிறேன். இன்னொரு புதிய சிந்தனையை தூண்டும், அதிகம் பேரால் பகிரப்படாத, அதிகம் பேருக்கு தெரிந்திராத தகவலோட Krishnaraaj Informativeல சந்திப்போம். நன்றி. நல்லதே நடக்கட்டும், நலமே சூழட்டும். நன்றி.